ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே இரு பிரிவினரிடையே ஏற்பட்ட தகராறில் தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய கோரி போராட்டம் நடைபெற்றது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது கடுகுச்சந்தை சத்திரம் கிராமத்தில் இரு பிரிவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மற்றொரு பிரிவு மக்கள் வசிக்கும் இடத்திற்கு சென்ற கும்பல் அப்பகுதி பெண்கள் உட்பட ஏழு பேரை கடுமையாக தாக்கியதாக தெரிகிறது. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய கோரி ராமேஸ்வரம் செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தால் அப்பகுதியில் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
எனக்கு மோத கூட தெரியாது. அந்த ரெண்டு சார் இம்சியா இருக்கு சார். வட்ட வட்ட இருக்கிற பட்டி பட்டிட்டு நாங்க பஞ்சாயத்தை கூட்டுறது, நாங்களே அடி வாங்கிட்டு போய் பஞ்சாயத்தை கூட்டுறது, சமரசம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.